வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யாராவது ஏதாவது சொன்னால் உடனே செய்து விடாதே. அது முதலில் நன்கு யோசித்து பார். இதை நம்மை செய்ய சொல்கிறார்களே, இது சரியாக வருமா, நம்மால் முடியுமா, அல்லது நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துவிடுமா, இதனால் நாம் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொள்வோமா, இதை ஏன் நம்மை செய்ய சொல்கிறார்கள், இதை இது தேவையா நமது நமக்கு, நாம் ஒரு பிரச்சனையில் இருந்தால் இவர்கள் வந்து காப்பாற்றுவார்களா, இவர்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துவிடுமா, இப்படி பலவித கேள்விகளை நீயே கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏதோ சொன்னார்கள் என்று கண்மூடித்தனமாக நீ செய்தால், அவர்கள் உன்னை பிரச்சனையில் மாட்டிவிட சொல்லி செய்திருந்தால் என்ன செய்வாய்? அல்லது அவர்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக உன்னை அனுப்பினால் என்ன செய்வாய்? அனைத்தையுமே சிந்தித்து பார்க்க வேண்டும். நீ சிறிது பேசினாலும் நல்லவர்கள் என்று முடிவெடுத்து தவறாக உனக்கு நீயே ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளாதே. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று எத்தனை காலம் பழகினாலும் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. அவர்களுடைய குணமானது அப்படியே தான் இருக்கும். உனக்கு எப்படி தெரியும் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்று? எதை மனதுக்குள் வைத்துக்கொண்டு பேசுகிறார்கள் என்று உனக்கு தெரியாது. அதனால் நீ யாராவது எந்த சூழ்நிலையிலாவது வந்து இதை மட்டும் செய்துவிட்டு அப்படி என்று சொன்னார்கள் என்றால் நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை செய்யலாமா என்று யோசிக்க வேண்டும். நிச்சயமாக அடுத்தவர்களுக்காக எதையுமே செய்யாதே. பிறகு அவர்கள் உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நான் தான் செய்ய சொன்னேன் என்று எந்த காரணத்திற்காகவும் சொல்ல மாட்டார்கள். உனக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது நான் சொன்னது போல் நீ செய்யவில்லை என்று கூட சொல்லலாம், அல்லது ஏதோ சொன்னோம் என்று சொல்லலாம், அல்லது உன் பிரச்சனையை நீயே பார்த்துக்கொள் என்று சொல்லலாம், அல்லது பேச்சை கூட நிறுத்தி கொள்ளலாம். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யார் எதை சொன்னாலும் உடனே செய்து விடாதே. அதை நன்கு யோசித்துப்பார், இதனால் நமக்கு என்ன பிரச்சனைகள் வரும் என்று. இன்னொன்று சொல்கிறேன், உனக்கு தேவையில்லாத எந்த விஷயமாக இருந்தாலும் நீ போய் எந்த செயலையும் செய்யாதே, எந்த பிரச்சனைகளையும் மாட்டிக்கொள்ளாதே. உனக்கு அது தேவையில்லை என்று தெரிந்தால் அதை விட்டு விலகி வந்துவிடு. அதை விட்டு விலகி வந்து அதை சம்பந்தமாக மற்றவர்களிடம் யாரிடமும் பேசாதே. நீ பேசினால் அதற் அது உனக்கு சம்பந்தமான விஷயம் என்று நினைத்து கொண்டு உன்னையே மாட்டிவிட ஆரம்பித்து விடுவார்கள். நீ அது தேவைதானா என்று யோசிக்காமல் நீ செய்துவிட்டு பிறகு பல பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது முதலில் உன்னால் அதிலிருந்து வெளியில் வர முடியாமலே ஆகிவிடும். தேவை நீ ஒரு விஷயம் என்று நாம் செய்யும் பொழுது ஒன்று நன்றாக புரிந்து கொள். ஒரு செயல்தானே என்று செய்யும் பொழுது அது அடுத்த கட்டமாக எந்த பிரச்சனை இழுத்து கொண்டாந்து விடும் என்று யாருக்குமே தெரியாது.
இறைவன் எதை வைத்து விளையாடுகிறான் என்று கூட தெரியாது. அதனால் நீ இந்த வாராகியின் குழந்தை. அதற்காக தான் உனக்கு இத்தனை எச்சரிக்கைகளை நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். நீ எந்த விஷயத்திலும் மாட்டிக்கொண்டு விடக்கூடாது. யாரிடமும் தேவையில்லாமல் பழகி உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்ளக்கூடாது. நீ விளையாட்டாக செய்வது வினையாக போய்விடக்கூடாது. நீ நம்பியவர்களே உனக்கு துரோகம் செய்துவிடக்கூடாது. அவர்கள் எந்த கண்ணோட்டத்தில் உன்னிடம் அணுகி இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியாமலே போய்விடக்கூடாது என்பதெல்லாம் மனதில் வைத்து கொண்டுதான் இந்த வாராகியானவள் உனக்கு இத்தனை கருத்துக்களையும் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த வாராகி எதற்காக உன்னை இப்படியெல்லாம் தைரியப்படுத்துகிறேன், இப்படியெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்றால், நீ என் குழந்தை, என்னை வணங்கக்கூடியவள். என்னை வணங்காமல் இருந்தாலும் இந்த உலகத்தில் யார் படைத்திருந்தாலும் அது என்னுடைய குழந்தைதான். இருந்தாலும் என்னை வணங்கி நான் தான் அனைத்தும் என்று அடிமையாகிவிட்டால் நான் அவர்களுக்கு அடிமையாகி விடுவேன். இதுதான் உண்மை. இந்த வாராகியானவள் தைரியத்தை தந்து தன்னம்பிக்கையை தந்து துவண்டு விடாமல் பார்த்து கொள்ளக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது நீ சிறிது கூட கலங்கி விடாமல், எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் மாட்டிக்கொண்டு விடாமல் எப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்குதான் இந்த வாராகி. உன் வாழ்க்கையில் நான் அனைத்துமாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டேன் என்று வைத்துக்கொள். அது உன் காதிற்கு வந்துவிட்டது என்று வைத்துக்கொள். நிச்சயமாக அதுபோலவே நான் நடப்பேன். உன்னை கடைசி வரை காப்பாற்றுவேன். எந்த நிமிஷமாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னை எச்சரிப்பதற்கும் நான் ஓடோடி வருவேன். பல இடங்களில் உனக்கு நான் எச்சரிக்கையை கொடுத்திருப்பேன். அதை மீறி நீ அலட்சியமாக செய்து பிரச்சனையில் மாட்டிக்கொண்டால் கூட நம் குழந்தை தெரியாமல் செய்துவிட்டாள் என்று அதற்கான எந்த வழிகளையாவது கண்டுபிடித்து உன்னை காப்பாற்றுவேன். அதனால்தான் உனக்கு எந்த தொல்லையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் யார் சொன்னாலும் எதை சொன்னாலும் செய்து விடாதே. உனக்கு அது தேவையில்லாத பிரச்சனை என்று வைத்துக்கொள். அது உனக்கு தேவையில்லாத செய்தி என்று வைத்துக்கொள். அந்த செய்தியை நீ பேசவே வேண்டாம். அதை பற்றி மற்றவர்களும் விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு அது தேவையில்லாதது. ஏனென்றால் உனக்கு அது சாதாரணமாக தெரியும், நீ பேசிக்கொண்டிருப்பாய். உள்ளுக்குள் அது பெரிய பிரச்சனையாகிவிடும். அந்த பெரிய பிரச்சனையில் நீ பேசின வார்த்தைகளும் வெளியில் வரும். அதனால் முடிந்தவரை உன்னை கூப்பிட்டு மற்றவர்கள் ஏன் இப்படி பேசினாய் என்று சபையில் அவமானப்படுவதை என்றுமே நீ உருவாக்கி கொள்ளாதே. அந்த ஒரு செயலுக்குள்ளும் என்றுமே போகாதே. உனக்கு நீ ஒரு ஒரு வரையறையை வகுத்து கொண்டு உனக்கு நீ எப்படி வாழ வேண்டும் என்ற முடிவை எடுத்துக்கொள்ளு. ஏனென்றால் உனக்கு தான் ஒன்றுமே தெரியவில்லை என்றால் கூட இந்த வாராகியானவள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று. அதனால் நீ அதன்படி நடந்து கொண்டால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் உன்னை நீயே பாதுகாப்பாக வைத்து கொள்ளலாம். யார் எதை கேட்டாலும் தெரியவில்லை என்று சொல்லிவிட்டால் அந்த இடத்தில் நீ மிகவும் கவனமாக இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். இது தெரியும், ஆமாம் அப்படிதான் நடந்தது என்றெல்லாம் பேசிக்கொள்ள வேண்டாம். எனக்கு தெரியவில்லை என்ற ஒரே வார்த்தையில் நீ முடித்து கொண்டால் உன்னால் உனக்கு யாராலும் எந்த பிரச்சனையும் வராது. யாராவது உன்னை பின்னால் பேசினாலும் அது உன்னை வந்து சேராது. பேசினால் பேசிவிட்டு போகட்டும். அதற்காக நீ போய் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொருவரிடமும் போய் நான் நல்லவள் நல்லவள் என்று விளக்கி கொண்டிருக்க முடியாது. அப்படி ஒரு அவசியமும் உனக்கு தேவையில்லை. அடுத்தவர்கள் நல்லவள் என்று சொல்வதில் உனக்கு என்ன கிடைத்துவிடப் போகிறது? உனக்கு நீ நல்லவள், உன் இறைவனுக்கு உண்மையானவள். இதுவே ஒன்று போதும் உலகத்தில் நிம்மதியாக வாழ்வதற்கு. அடுத்தவர்களுக்கு எதையுமே ஒவ்வொரு விஷயமாக நிரூபித்து கொண்டிருந்தால் வாழ்நாளே முடிந்துவிடும். அவர்கள் கடைசி வரை உன்னை சந்தேகப்படத்தான் செய்வார்கள். அதற்காக நீ ஒவ்வொரு நாளும் போய் ஒவ்வொரு நிமிடமும் போய் உன்னை நிரூபித்து கொண்டே இருப்பாயா? அதெல்லாம் தேவையில்லை. அதனால் உனக்கு அவர்கள் பேசாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்று நினைத்து நீ ஒரு ஒரு விளக்கத்தையும் கொடுத்து கொண்டு அவர்களிடம் நட்பாக இருப்பது உண்மையான நட்பாக இருக்காது. அது போலியான நட்பாக ஆகிவிடும். உண்மையான நட்பு என்றால் சந்தேகம் இல்லாமல் உண்மையாக இருப்பதுதான் நட்பு. அதனால் உனக்கு நீயே ஒரு ரவுண்டை போட்டுக்கொண்டு உனக்கு நீயே ஒரு கட்டத்தை போட்டுக்கொள். அந்த உள் உள்ளுக்குள் இருக்கும் நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொள். உனக்கு நல்லது என்று படுவதை மட்டும் செய். அல்லது பிரச்சனை வரும்போது வரும்படி ஏதாவது இருந்தால் அந்த இடத்திலிருந்து விலகிவிடு. தெரியவில்லை என்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தி உன் வாழ்க்கையில் நிம்மதியாக இரு. இந்த வாராகி உனக்கு எந்த ஒரு வாழ்க்கை வந்தாலும் அதிலிருந்து என்னென்ன எச்சரிக்கை கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் கொடுத்து உனக்கு நிம்மதியை தந்து உனக்கு சுதாரிப்பான வாழ்க்கையையும் தந்து அன்பாக வாழ வைத்து உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். எந்த நிலையிலும் நீ கவலைப்படாதே, பயப்படாதே, தைரியமாக இரு. உனக்கு தற்காலிகமாக என்னென்ன தேவையோ அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட்டு விலகி ஓடிவிட மாட்டேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அருகிலேயே இருந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு வழிவகுத்து கொடுப்பேன். கவலைப்படாதே, தைரியமாக இரு. ஜெய் வாராகி.